நான் அடிச்சு சொல்லுவேன், கன்ஃபார்மாக யாராச்சும் டாக்டர் கிட்ட போயிட்டு ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் ஸ்கேன் எடுத்திருப்பீங்க. ஸ்கேம் இல்லை, ஸ்கேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அதுல பாதி பேரு எதுவுமே இல்லை, இதுக்கா போயிட்டு நம்ம இவ்வளோ காசு செலவு பண்ணோம் அப்படின்னு ஃபீலும் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு வீடியோல ஸ்கேன்னா என்ன, எதுக்கு டாக்டர் கிட்ட போயிட்ட உடனே இந்த டெஸ்ட் இந்த ஸ்கேன்லாம் எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு ஏன் டாக்டர்ஸ் இது ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இந்த ஸ்கேன்லாம் ஆக்சுவலா நெசசரியா, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் scans இருக்கு, அதுதான் வந்து இந்த வீடியோல கொஞ்சம் சயின்டிஃபிக்கா கவர் பண்ண போறோம். மெடிக்கல் ஸ்கேன்ல மொத்தம் மேஜரா நாலே டைப் ஆஃப் scans தான் இருக்கு. x-ray, CD, ultrasound, அப்புறம் எம்ஆர்ஐ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்க டாக்டர் கிட்ட போகும்போது டாக்டர் வந்து உங்களை இந்த நாலுத்துல ஏதாச்சும் ஒரு ஸ்கேனை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ உங்களுக்கு எதுக்கு இந்த ஸ்கேனை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னுங்கிறதுக்கான புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதுக்காக இந்த மாதிரி ஒரு different different types of scan இருக்கு? நீங்க படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த நைட் விஷன் கேமரா இருக்கு, இல்லை இந்த ஹீட் மேப் எடுக்கணும்னா தெர்மல் இமேஜிங் கேமரா இருக்கு, அதுக்கான சென்சர்ஸ் இருக்கு. ஸோ ஒரு ஒரு பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டிவைஸ் ஒரு எக்யூப்மெண்ட் வந்து டெக்னாலஜிக்கல் இனோவேஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த நாலு விதமான ஸ்கேன்ஸும் ஒரு ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஒரு இமேஜிங் எடுக்கிறதுக்கான ஒரு டெக்னிக். இதுல முதல் டெக்னிக் x-ray. இது வந்து ரொம்ப ஒரு பழங்காலத்து ஒரு டெக்னிக், அதாவது எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல வந்து ஒரு கண்டுபிடிச்ச ஒரு டெக்னிக் இது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு கண்டிப்பா இந்த டயக்ராம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ நம்ம கண்ணுல பார்க்க முடிஞ்சது எல்லாமே வந்து இந்த விசிபிள் ரீஜன்ல வந்து அடங்கி இருக்கிறது தான். ஸோ இதுக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கிறது எல்லாமே வந்து high power waves. So gamma rays, எக்ஸ்ரேஸ்க்குலாம் வந்து பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற மைக்ரோவேவ்ஸ், ரேடியோ வேவ்ஸ், இன்ஃப்ராரெட் அதுக்கெல்லாம் வந்து பவர் வந்து கம்மி. இந்த x-ray வந்து நம்ம வந்து நம்ம உடம்பு மேலே படப்போகுது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா சாஃப்ட் டிஷ்யூ எல்லாம் வந்து ஈஸியாக பெனிட்ரேட் ஆயிரும். அதாவது நம்ம மசில், சதை சதையிலலாம் வந்து ஈஸியாக அது பெனிட்ரேட் ஆயிட்டு எங்கே போய் அடிக்கும் நிற்கும் அப்படின்னா போன். ஸோ போன் வந்து it's very dense, அதாவது அதில் கால்சியம் இருக்கிறதுனால வந்து ரொம்ப ஒரு ஹெவி. ஸோ போனை தாண்டி எக்ஸ்ரேவால் பாஸ் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து கேப்சர் பண்ணுறது தான் வந்து x-ray டெக்னிக். நீங்கள் ஒரு ஃப்ளாஷ் லைட் ஃப்ளாஷ் லைட் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளாஷ் லைட்டை நீங்கள் வந்து ஒரு தின் ஒரு துணியில வந்து ரொம்ப தின்னாக இருக்கிற ஒரு கர்ச்சீஃப் இல்லை ஒரு நார்மல் ஒரு கிளாத்ல வந்து ஃப்ளாஷ் லைட் அடிச்சிங்கன்னா ஃப்ளாஷ் லைட் வந்து இந்த பக்கமும் பாஸ் ஆகும். ஓகே, கொஞ்சம் அதோட இன்டென்சிட்டி கம்மியாக இருந்தாலும் அந்த பக்கம் பாஸ் ஆகும். ஆனால் அதே அந்த பீஸ் ஆஃப் கிளாத்தை எடுத்து ஒரு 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 பாட்டிலோ இல்லாட்டி ஒரு புக்கோ வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும், லைட் வந்து அந்த பக்கம் பாஸே ஆகாது. அண்ட் இந்த புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பட்டு அந்த அதுக்கான ஒரு ஷேடோவும் வந்து அங்கே அங்கே தெரியும். ஸோ இதே டெக்னிக் தான். அந்த புக்குக்கு பதிலாக உங்களோட ஒரு புரோக்கன் ஆர்ம், அதாவது ஒரு கையை இல்லாட்டி ஒரு கால் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, அதுதான் வந்து உங்களோட போனு. ஸோ போனில் பட்டு அந்த கேஸ்ட், அந்த ஷேடோ விழுது இல்லை, அதுதான் வந்து இமேஜாக கம்ப்யூட்டரில் அனலைஸ் பண்ணி ஓகே இந்த இடத்துல வந்து இந்த பர்டிகுலர் போன் வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து x-ray உங்களுக்கு தெரியுது. ஸோ x-ray டெக்னிக் எதுக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி போன் ஃப்ராக்சராக இருக்குது, இல்லாட்டி வந்து மோஸ்ட்டாக டென்டல் டீத் x-ray எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இல்லை சம்டைம்ஸ் செஸ்ட் இன்ஃபெக்ஷன், நிமோனியாவில் வந்து chest X-ray is very common. So அவங்களுக்கு லங்ஸை மட்டும் லைக் செஸ்ட்டை மட்டும் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா அங்கே வந்து இந்த செஸ்ட் x-ray யூஸ் பண்ணுவாங்க. ஸோ x-ray வந்து ரொம்ப சீப்பான ஒரு டெக்னிக். ஸோ எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடிஞ்ச ஒரு டெக்னிக். பட் இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, x-ray இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம்ல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கொஞ்சம் வந்து எனர்ஜி வந்து ஹை. ஸோ இது நம்ம பாடியில் பாஸ் ஆகும்போது radiation எஃபெக்ட் இருக்கும். பட் அதனால தான் ரொம்ப குவிக்காக இது x-ray எடுப்பாங்க. இப்போ நார்மல் ஒரு செஸ்ட் x-rayலாம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஒன் மினிட் தான், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இல்லை சில சம்டைம்ஸ் இப்போ நீங்கள் ஆர்த்தோபெடிக் டாக்டர் கிட்ட போறீங்க x-ray எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அங்கே ஒரு ப்ரொசீஜர் வந்து ஒரு மேபி ஒரு five minutes to ten minutes வந்து நீங்கள் x-rayக்கு எக்ஸ்போஜர் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஸோ இது ஒரே ஒரு கன்சர்ன் வந்து radiation தான். பட் அது வந்து நம்ம வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு ஒன் ஹவர் வந்து கண்டினியூஸாக x-rayல எக்ஸ்போஸ் பண்ணுற போகிறது கிடையாது. ஸோ இந்த இந்த matter of one or two மினிட்ஸ்க்கு வந்து நான் பாஸ் ஆகிறதுனால அவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஓகே, இப்போ அடுத்த டெக்னிக் வந்து ct scan. சிடினா கம்ப்யூட்டட் டோமோகிராஃபி. ஸோ இது வந்து ஏன் நான் வந்து x-rayக்கு அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இதுவும் வந்து ஒரு x-ray டெக்னிக் தாங்க. ஏன்னா இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, x-ray வந்து நார்மலாக x-ray ஸ்கேனில் வந்து உங்களுக்கு x-ray பீம் வந்து சிங்கிளாக ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல போய் அடிக்குது. ஆனால் சிடியில் என்ன ஆகுதுன்னா, இந்த x-ray மிஷின் வந்து உங்களோட உடம்பை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டேஷனரியாக தான் இருப்பீங்க. இந்த x-ray மிஷின் வந்து உங்களை சுற்றி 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 ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும். ஸோ எப்படின்னா, x-ray லேசர் பாஸ் ஆகி பாஸ் ஆகி பாஸ் ஆகி வித்தின் ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு நூறு இமேஜ் எடுக்கும். ஸோ அங் அதுதான் வந்து இந்த கம்ப்யூட்டட் டோமோகிராஃபி அப்ரோச். ஸோ எங்கே இது சிடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆர் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியறதுக்கு வந்து ஒரு ஹார்ட்டு இல்லாட்டி ஒரு பிரெயின் அப்படின்னு இருக்கும்போது, so what is behind or in between or inside வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியாது x-ray பார்க்கும்போது. Because X-ray generates only two dimensional images. ஆனால் இப்போ அதே x-ray வந்து சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து எடுத்து உங்களுக்கு இமேஜ் ஜென்ரேட் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா, ஸோ அதோட கிராஸ் செக்ஷன் வியூவும் உங்களுக்கு தெரியுது, அது at the same time what is பிஹைண்டும் அந்த வியூவும் தெரியுது. ஸோ இது எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரு டீட்டெயில்டான ஒரு ஒரு ஆர்கனோட மேப்பை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது. இதுதான் வந்து சிடி. ஸோ இது பெரும்பாலும் எப் எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அதிகபட்சம் இந்த எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் கேசஸில் வந்து டக்குன்னு பண்ணுறதுக்கு குவிக் ct scan அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அப்ரோச்சாக இருக்கும் எல்லாருக்குமே. ஃபைவ் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சிடி ஸ்கேனோட டியூரேஷன். ஸோ உடனே வந்து பிரெயினில் வந்து ஏதாச்சும் வந்து பிளட் கிளாட் ஆயிருக்கா, இல்லை ப்ளீடிங் இருக்கா, ஹெமரேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து சிடி வந்து இப்போ நிறையா தடவை யூஸ் பண்ணுறது, காமனாக யூஸ் பண்ணுற ஸ்கேனு. இன்னொரு ஒரு டெக்னிக் கேன்சர் யூசேஜ் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெட் சிடி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, அடுத்த டாபிக் அல்ட்ராசவுண்ட். இந்த அல்ட்ராசவுண்ட் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் ஆல்ரெடி விஷுவலைஸ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ப்ரெக்னென்சி செக்கப் போகும்போது டாக்டர் வந்து ஒரு ஒரு மிஷினில் வந்து எண்ணில் வயிற்றுல வந்து ஒரு பேஸ்ட் ஒரு ஜெல் மாதிரி தடவி அப்புறம் வந்து அந்த அல்ட்ராசவுண்ட் மிஷினை வந்து வைப்பாங்க. ஸோ மானிட்டரில் வந்து உங்களுக்கு வந்து பேபியோட ஸ்ட்ரக்சரு க்ரோத் எல்லாமே வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. சரி, ஃபர்ஸ்ட் இந்த அல்ட்ராசவுண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். High frequency sound waves use பண்ணுறோம். இதில் ஒரு மலைப்பகுதிக்கு போயிட்டு எக்கோ அடிக்கும்ல, நீங்கள் ஹலோ அப்படின்னு கத்திங்கன்னா திருப்பி உங்களுக்கு வந்து ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ் திருப்பி உங்களுக்கு அந்த குரல் உங்களுக்கே கேட்கும். அதே மாதிரி டெக்னிக் தான் இது இந்த அல்ட்ராசவுண்ட் வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட் வேவ்ஸை பாஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல போய் பட்டு திருப்பி உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதை வந்து அதை கேப்சர் பண்ணி ஒரு இமேஜாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது. இதுதான் வந்து அல்ட்ராசவுண்டுக்கான டெக்னிக். ஸோ இது ப்ரெக்னன்சியை தாண்டி வேறு எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து இசிஜி கேட் கேட்டிருப்பீங்க, எலக்ட்ரோ கார்டியோகிராம், அதாவது ஹார்ட்டோட ஃபங்க்ஷனை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒன் ஆஃப் the டெக்னிக்கும் இந்த இது அல்ட்ராசவுண்டு தான். அதே மாதிரி இந்த மாதிரி இன்டர்னல் ஆர்கன்ஸ், இப்போ அப்டாமினல், கேல் பிளாடர், கிட்னி, லிவர் பற்றி படிக்கணும்னா வந்து அல்ட்ராசவுண்டு சம்டைம்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதோட அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து radiation ஏ கிடையாது. So it's fairly very very safe ஒரு டெக்னிக், radiation கிடையாது. எக்ஸ்பென்சிவான்னு கேட்டிங்கன்னா எம்ஆர்ஐயோட சீப்பு தான், ஆனால் x-ray வோட costly. So somewhere in between. Okay, last topic வருவோம். எம்ஆர்ஐ, மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங். இதுதான் வந்து கிங் ஆஃப் ஆல் scans அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், இதில் வந்து radiation ஏ கிடையாது. மேபி mRI scan அப்படின்னு சொன்னால் வந்து it might sound scary, but this is also one of the safest technique. So எம்ஆர்ஐயோட science என்ன அப்படின்னு பார்க்கலாம். எம்ஆர்ஐ வந்து ஒரு மிஷின். ஸோ அந்த மிஷினில் வந்து சுற்றி சுற்றி மேக்னெட்ஸ் வச்சுருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து போய் படுத்துக்கணும். ஸோ என்ன ஆகும்னா, இப்போ நம்ம உடம்புல வந்து நீங்கள் மேபி ஸ்கூல் புக்ஸில் திருப்பி படிச்சிருப்பீங்க, seventy percent we are built up with water. So வாட்டர்னா என்ன? H two O. So அதில் ஹைட்ரஜன் அயன்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்ம இந்த மேக்னெட்டிக் ஒரு சுழல், ஒரு சுழல்னு சொல்ல முடியாது, ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே நம்ம போய் படுக்க போகிறோம். போய் படுத்ததுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்புக்குள்ள இருந்த இந்த வாட்டர் மாலிக்யூல்ஸ்ல இருக்கிற ஹைட்ரஜன் அயன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் பொசிஷன்ல வந்து அலைன் ஆயிரும். இப்போ இந்த ஃபீல்டில், இந்த மேக்னெட்டிக் செக்டருக்குள்ள ஒரு ரேடியோ வேவ்ஸ், அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி, ஆர்எஃப் ஃப்ரீக்வன்சி வந்து அப்ளை பண்ண போறோம் இதுல. இப்போ ஆர்எஃப் ஃப்ரீக்வன்சி அப்ளை பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஹைட்ரஜன் அயன்ஸ் பொசிஷன் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல அலைன் ஆயிருக்கா, அது எல்லாமே வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிரும். ஏன்னா இந்த வந்து ஆர்எஃப் ஃப்ரீக்வன்சி கிரியேட் பண்ணதுனால அந்த செக் அந்த யூனிட்ல வந்து நம்ம ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு ஜென்ரேட் பண்றோம். ஸோ அந்த ஆல்ரெடி அலைன் அலைனா இருந்த ஹைட்ரஜன்ஸ் எல்லாமே வந்து விகில் ஆக ஆரம்பிக்கும், இல்லை பொசிஷன் மாறி மாற ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஆர்எஃப், அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஆன்ல இருக்கு. இப்போ ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஆஃப் பண்ணிட்ட உடனே என்ன ஆகும்னா, திருப்பி அந்த ஹைட்ரஜன்லாம் ஹைட்ரஜன் அந்த ஆட்டம்ஸ் எல்லாம் வந்து எந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் அலைன்டு பொசிஷன் இருக்கோ அந்த அலைன் பொசிஷன் பொசிஷனுக்கு போயிடும். ஸோ இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதாவது மிஸ் அலைன்டு பொசிஷன்லேருந்து கரெக்டான அலைன் பொசிஷனுக்கு மாறுது இல்லை. ஸோ இந்த ப்ராசஸில் வந்து ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபரை வந்து கேப்சர் பண்ணி இந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு மில்லி செகண்ட் டைம் ஸ்கேல நடக்கிற ஈவெண்ட்டு. ஸோ இந்த ஆர்எஃப் நீங்கள் ப்ளே பண்ணி அவங்க ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ண பண்ணும்போது இந்த மாதிரி மல்டிபிள் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இந்த மிஸ் அலைன்மெண்ட் டு அலைன் பொசிஷனில் மாறுறதுனால என்ன ஆகுதுன்னா, இது வந்து டீட்டெயில்டு இமேஜ். அப்போ அந்த பர்டிகுலர் லொக்கேஷனில் உங்களோட ஆர்கன் ஒரு இன்டர்னல் ஆர்கன் எப்படி இருக்கோ அவ்வளோ அக்யூரேட்டாக பின் பாயிண்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு ஸ்ட்ரக்சரல் இமேஜ் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ண முடியுது. ஸோ அதுதான் வந்து இதுதான் வந்து எம்ஆர்ஐ எப்படி ஒரு ஒர்க் ஆகுது, ஒரு science பிஹைண்ட் எம்ஆர்ஐ. ஸோ இந்த எம்ஆர்ஐ வச்சு பேசிக்காக தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே மேப் பண்ண முடியும். அது ஒரு டீட்டெயில்டாக அக்யூரேட்டாக மேப் பண்ண முடியும். அண்ட் இதில் இன்னொன்று நீங்கள் மேபி நிறைய பேருக்கு ஆல்ரெடி அவேராக இருப்பீங்க, இது வந்து மே ஒரு மேக்னெட்டிக் செக்டருக்குள்ளே நம்ம உள்ள உள்ளே போகிறோம். ஸோ மெட்டல் இம்ப்ளான்ஸ் பாடியில் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் ஸோ நீங்கள் இப்போ டிவியில் லைக் மற்ற இமேஜஸ்லாம் பார்க்கும்போது அவங்க கொடுக்குற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அண்ட் ஆல் the அந்த நெக்லஸ், ஜுவல்லரி அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும், அப்புறம் தான் போகணும். Because என்ன ஆகும்னா இந்த அந்த அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தானே அது. ஸோ மே சும்மா ஒரு நார்மல் ஒரு நீங்கள் மேக்னெட்டை வச்சு நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து இழுத்துக்கும். And and then that could turn to be very you know deadly or catastrophic inside the cell. So அதனால தான் வந்து it's a good advice, அட்வைஸ்னு இல்லை, அது வந்து ரெக்கமெண்டேஷன், எல்லாரும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மினிட் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்மால் குவிஸ். இப்போது நீங்கள் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க, இல்லை ரன்னிங் போயிட்டுருக்கீங்க, இல்லை ஒன்றுமே இல்லை சும்மா ஸ்டெப்ஸில் கீழே இறங்கிட்டு இருக்கீங்க, விழுந்துட்டீங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, இல்லைன்னா வந்து ஆங்கிள் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது இந்த சினாரியோவுக்கு நீங்கள் எந்த எக்ஸ் எந்த இது ஸ்கேன் எடுப்பீங்க? ஆன்சரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து அடுத்த கேள்வி. இப்போ வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பேபி ஃபீட்டல் க்ரோத்தை வந்து மானிட்டர் பண்ணணும். ஸோ டாக்டர் கிட்ட போனால் டாக்டர் வந்து என்ன எந்த என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணி பேபியை வந்து பார்ப்பாங்க, விஷுவலைஸ் பண்ணுவாங்க. ஃபைனலாக ஒரு கேள்வி, உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து முட்டு வலிக்குது, இல்லை பேக்கில் வந்து ஒரு பெயினாக இருக்குது, இல்லை ஒரு பர்டிகுலர் மசில் வந்து ரொம்ப பெயினாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சினாரியோவில் வந்து நீங்கள் வந்து எந்த அந்த பர்டிகுலர் ஆர்கனை வந்து நீங்கள் டீட்டெயில்டாக நீங்கள் ஸ்டடி பண்ணணும், இமேஜ் எடுக்கணும். அப்போ தான் பண்ண பண்ணாதான் வந்து என்ன தீர்வுன்னு டாக்டரால் யோசிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து என்ன பெஸ்ட்டாக ஸ்கேனுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் நாலு ஆன்சரும் கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. Thanks for வாட்சிங். Will see in the next video.